கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நான் மன நிறைவோடு வாழ்கிறேன், நான் ஏன் கடவுளை காணும்? யார் சொன்னால் உன்னை கடவுளை காண சொன்னேன்? இல்லை சொன்ன நான் ஏன் செருப்பால் அடின்றேன், நான் வந்துருன்றேன். நான் நீ மன நிறைவோடு தானே வாழ்கிற, என் பேச்சை ஏன் கேட்ட? வந்து எனக்கு வந்து தி திட்டு நீ தான் செருப்பு அடி சொன்னேன், செருப்பு எடுத்து வந்து நான் என்ன கேட்பேன்? நீ தான் மன நிறைவோடு வாழ்ந்துக்கிற, ஏன்டா என் வீடியோவை பார்த்துன்னு கேட்பேனா? கேட்க மாட்டேன். ஆ, இதில் மாதிரி கேள்வி வர ஒரு கேள்வி, நீ தான் மனநிறைவோடு வாழ்றிய, உனக்கு என்னது இந்த கேள்வி? அப்போ மனநிறைவோடு வாழ முடியல உன்னால. சும்மானா என்ன சொல்கிற? நான் மனநிறைவோடு வாழ்கிறேன், எனக்கு எதுக்கு கடவுள்னு பொய் சொல்கிற. மனநிறைவோடு வாழ்றவனுக்கு கடவுள் தேவைப்படும் நினைக்கிறீங்க? பாரு, அஞ்சு அறிவு, அதுக்கு மனநிறைவு அவ்வளவுதான். அது எப்போனா கோயில் கட்டி சாமி கும்பிச்சு, யானைங்கெல்லாம் சேர்ந்து, சிங்கங்கெல்லாம் சேர்ந்து, புலிங்கெல்லாம் சேர்ந்து, கரடிங்கெல்லாம் சேர்ந்து எங்கன்னா கோயில் கட்டிக்குது. நீ ஒன்றா புளியை சாமியாக்கி கும்பிட்டுன்னுக்கலாம், நீ ஒன்றா யானையை சாமியாக்கி கும்பிட்டுங்களாம், நீ ஒன்றா சிங்கத்தை சாமியாக்கி என்ன பண்ணுங்களாம் கும்பிட்டுனுக்கலாம். ஆனால் என்ன பண்ணலங்க. அப்போனா நம்ம தான் என்ன பண்ணுகிறோம்? மனநிறைவுன்னு பொய் சொல்கிறோம். புரியுதா? அதுங்களுக்கெல்லாம் மனநிறைவு ஆயிடுச்சு. எதனால்? அதோட தேவையை தேடுதலாம் என்ன இல்லை, வித்தியாசமான கோணத்தில் அதுக்கு இல்லை. மனுஷனுக்கு அப்படி கிடையாது. சிங்கத்துக்கு நான் யாருன்னு ஒரு கேள்வி எழும்பே எழும்பாது கடைசி வரைக்கும். அதுக்கிட்ட போய் என்ன போதனை செஞ்சாலும் நீ தான் காட்டுக்கு ராஜா, கிங் ஆஃப் the forest. அது அப்போட என்ன பண்ணாது? நீ ஐஸ் வச்சன் பண்ணுறதுக்காக உன்னை விட்டுறோன்னு நினைக்கிற, ரொம்ப அன்பாக பேசினேன், வெரி குட்னு. ஆனால் மனுஷங்கிட்ட போய் பாராட்டினா, அண்ணா சாமின்னு கெஞ்சினா மாறிடுவான். கரெக்ட் தானே? மனநிறைவு எங்கே வந்தது, எதனால் வந்ததுன்னு ஒரு கேள்வி இருக்குது. அப்படி தானே? பணம் சம்பாதிச்சிட்டேன், பணம் சம்பாதிச்சுட்டு திமிரில் இருக்கிறேன் நான், அது பேர் திமிரு, நிறைவு இல்லை. அது பேர் என்ன? நிறைய நூல்கள் படிச்சுட்டேன், எனக்கு அறிவு இருக்குது, அந்த திமிரு, அது பேர் என்ன கிடையாது, நிறைவு கிடையாது. நிறைவுக்கும் திமிருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. புரியுதா? கல்யாணம் பண்ணிட்டேன், ரெண்டு குழந்தை பெற்றுட்டேன், வசதி ஆகிட்டேன், நிறைவாயிட்டேன், அது பேர் திமிரு. நிறைவுன்னா நிறைவாயிட்டேன்னு கூட சொல்ல மாட்டேன், கேள்வியே இருக்காது. யாரையும் பார்த்து பொறாம போட மாட்டேன். ஒரு ஒரு எந்த விஷயமும் புதுசாக ஒருத்தர் யாருன்னா சொன்னாங்கன்னா பார்க்கவே மாட்டேன். நிறைவாயிட்டா நிம்மதியாக தூங்கி நிற்பேன், நிறைவாயிட்டா சாப்பிடுவேன், நிற்கும் போது நிற்பேன், நீங்கள் பேசும்போது பேசுவேன். யூடியூப்பில் போய் தேட மாட்டேன் வீடியோலாம் பார்க்கலாம். ஏன்?
திருச்சியில் கேட்டார் காலில் பேண்டவரை, நீ தான் காலில் பேண்ட்டு நிம்மதியாகிறீங்களாடா, ஏன் இந்த வீடியோவை பார்த்தீங்க? உங்கள் மார்க்கம் தான் சித்த மார்க்கமாச்சே, உங்களையே கவனிச்சுன்னு தான் வேலையாச்சே, இன்னொருத்தன் உங்களை திட்டினா அது கவனிக்கிறது உனக்கு வேலையான்னு கேட்டார். புரியுதா? ஒரு நீதிபதி கேட்டார், நிறைவாயிட்டா என்ன பண்ண மாட்டேன் நீ? ஒருத்தன் பத்துந்துக்கிறான் வரப்பு மேலே தலையை வச்சின்னு தனி தூக்கின்னு போகிறவ கேட்டுக்கிறா, இவன்லாம் ஒரு சாமியார், இவன்லாம் ஒரு சாமியார், சொகுசுக்கு பருப்பு கேட்குது, என்ன கேட்குது? வரப்பு கேட்குதுன்னு போயிட்டான். இவன் காதில் கேட்டுச்சா வரப்பு விட்டு கீழே பார்த்துருந்தான், திரும்பி வந்தால் கீழே பார்த்துக்கிறான். முன்னாடினாச்சும் ஒரு அரைகுறை சாமியாராக இருந்தான், போகிற வர பொம்பளைங்க என்னென்ன பேசுவாங்கன்னு கேட்டுட்டு என்ன பண்ணிட்டேன் இப்போ கீழே போய் வந்துன்னா எனக்கு கொஞ்சம் நஞ்சம் மேலே இந்த நம்பிக்கை கூட போயிடுச்சு அப்படின்னு. நிறைவானவன் என்ன செய்யறது இல்லை, நிறைவாக முடியாது. கடவுள் தெரிஞ்சிக்காம கடவுள் உணராமல் ஒரு மனிதன் நிறைவாக முடியாது. சும்மா அதெல்லாம் அவ்வளோவா வளருதான். நான் ஒன்றும் இல்லாத இடத்துலேருந்து வந்தேன், ஒன்றும் இல்லாமல் இடத்துக்கு போக போகிறேன், நான் ஒன்றும் ஒன்றும் இல்லை, ஒரு வெறு வெத்து பீஸுன்னு யார் வேணா சொல்லலாம். நான் சொல்லிட்டு ஒன்று எனக்கு ஒன்றும் இல்லைங்க, நான் ஒரு நிர்மணம், எனக்கு இந்த ஆணவம் ஈகோலாம் அப்படிலாம் இல்லை. செருப்படி நான் என்ன கோவம் வந்துடும் உனக்கு, என்ன வேணா சொல்லி கொடுப்பாரு. நாய் தானே செருப்படி அப்படின்னா என்னை பார்த்து ஏன் சொல்கிறேன், நான் எனக்கு வாலே இல்லையே அப்படிலாம் கேட்பேன் நான். கோவம் வராது, கோவம் வராத மாதிரி நடிக்கலாம் மாட்டேன். என் கோவம் ஒரு அழகாக இருக்கும், கேள்விகளாலே நிரப்புவேன். புரியுது? அது அது கோவம் தான், ஆனால் அந்த கோவம் நிறைவிலிருந்து வந்ததுனால வேறு மாதிரி இருக்கும். குழந்தையோட கோவம் அழகாக இருக்கும். குழந்தைங்க கோச்சிக்கும் பார்த்துக்கிறீங்களா? அது என்னவோ தெரில, அப்போ தான் அது அழகாக இருக்கும். அதனாலேயே அந்த குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுவோம், நம்ம வெறுப்பேற்றி பார்ப்போம். ஏன்னா அதோட கோவம் ம் அப்படின்னும். இது வரைக்கும் யாரும் நம்மளை பண்ணாத சேஷ்டையை பார்த்து நம்ம பண்ண உடனே உள்ள உள்ள பூரிக்கும். புரியுதா? அது நிறைவாக இருக்கிறதுனால அதோட அதோட கோபம் கூட எப்படி இருக்கான், அழகாக இருக்கும். நிறைவான ஒரு மனிதன் கடவுள் தேடாமல் இருக்க முடியாது. கடவுள் தெரியாமல் ஒரு மனிதன் நிறைவடைய முடியவே முடியாது. போலியா என்ன பண்ணிக்கலாம், நீ செய்கிற சடங்குகளை நீயா நிறைவடைன்னு சொல்லி கொடுத்தோன்னே நிறைவாயிட்டு தான் சொல்லிப்பேன். அது திமிரு. நான் சொல்கிறது திமிரு இல்லை. இயலாமை நிறைவு கிடையாது. மற்றவங்களுக்கு கிடைக்காது எனக்கு கிடைச்சது நிறைவு கிடையாது. யாருக்கும் கிடைக்காத ஒரு விஷயம் எனக்கு கிடைச்சதுனால அது மனம் சாந்தி அடையுது. புரிஞ்சிச்சு, இவ்வளோதான் நான் வாழ்க்கைன்னு புரிஞ்சிச்சு. குடும்பம்னா இதான் எனக்கு புரிஞ்சிச்சு, பொய் சொல்ல. மனைவின்னா இதான், கணவன்னா இதான், பிள்ளைங்கன்னா இதான்ட்டு ஒவ்வொரு தனிநபரும் அவருக்கு புரிஞ்சபடி தான் வாழ்வார். அது மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், குருவாக கூட இருக்கலாம். ஆனால் யார் புரிதலோடு தான் வாழ்வார்? அது அவரோட புரிதலோடு தான் அவரால் வாழ முடியும். அவரோட புரிதல் எல்லாம் வாழணுன்றது புரிஞ்சிச்சேன்னா சந்தோஷமாக இருப்பார். நிறைவான மனிதன் எல்லாரும் வாழணும்னு நினைப்பான். அவன் மட்டும் வாழ மாட்டான். பித்தியாரம் நான் நல்லாயிட்டேன் நீயும் அதுதான் நிறைவுக்கு அழகு. அதனால் நீங்கள் சும்மா அந்த மாதிரி சொல்லின்னு தெரியாதீங்க, நம்ம சிரிக்க வேண்டியது தான். செருப்பா அடி நாயன்ட்டு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.